ட்ரம்ப் எப்போது வரியை அறிவித்தாரோ அதன் பிறகு தங்கம் விலை தொடர்ந்து சரிந்து கொண்டே செல்கிறது. இதனால் மக்கள் செம மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். இதற்கிடையே தங்கம் விலை திடீரென சரிய என்ன காரணம், இது எவ்வளவு காலம் தொடரும், எந்த அளவுக்கு குறைய வாய்ப்பிருக்கிறது என்பது குறித்து anand srinivasan உள்ளிட்ட பல பிரபலமான பொருளாதார வல்லுநர்களும் தங்களது கருத்துக்களை கூறி வருகிறார்கள். அது பற்றி பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் ட்ரம்பால் சில வாரங்களாகவே சர்வதேச பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. குறிப்பாக ரெசிப்ரோக்கல் வரி காரணமாக தங்கம் விலை தாறுமாறாக உயர்ந்தது. ஒரு கட்டத்தில் சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்து ஐநூற்றி அறுபது ரூபாய் வரை விற்பனையானது. ஆனால் ட்ரம்ப் வரியை அறிவித்த பிறகு நிலைமை மொத்தமாக மாறியது. தங்கம் விலை கேப் விடாமல் தொடர்ந்து சரிந்து வந்தது. கடந்த ஐந்து நாட்களில் மட்டும் தங்கம் விலை ஒரு கிராம் முன்னூற்று முப்பத்தி ஐந்து ரூபாய் வரை சரிந்துள்ளது. நேற்றைய தினம் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையானது. தங்கம் விலை தொடர்ந்து குறைந்து வருவது மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆஹ் இதற்கிடையே தங்கம் விலை ஏன் குறைகிறது, எத்தனை காலம் குறையும் என்பது பற்றி anand srinivasan தன்னுடைய யூடியூப் சேனலில் விளக்கி இருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், தங்கம் விலை தொடர்ந்து சரிந்து வருகிறது. இப்போது இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்து இருநூறு ரூபாய் என்ற ரேஞ்சில் இருக்கிறது. இது நமக்கு வரப்பிரசாதம். ஏன் என்று சொல்கிறேன் கேளுங்கள். தங்கம் என்பது பாசிட்டிவாக இருக்கிறது. மற்ற இடங்களில் நஷ்டத்தை சந்தித்தவர்களும் கூட தங்கத்தில் லாபமடைந்திருக்கின்றனர். பணத்தை தூக்கி போட்டுத்தான் மற்ற இடங்களில் அடைந்த நஷ்டத்தை சமாளிக்க வேண்டும். எனவே எங்கு லாபம் இருக்கிறதோ அதை விற்று நஷ்டத்தை கவர் செய்வார்கள். இதனால் தான் தங்கத்தை பல முதலீட்டாளர்களும் விற்றுள்ளனர். இதன் காரணமாக ஃபியூச்சர்ஸ் மற்றும் ஸ்பாட் மார்க்கெட்டில் தங்கம் விலை குறைந்துள்ளது. ஒரு அவுன்ஸ் தங்கம் இருநூற்றி ஐம்பது டாலர் வரை குறைந்துள்ளது. அதே நேரம் தங்கத்தின் அடிப்படைகள் ஏதாவது மாறி இருக்கிறதா என்று பார்த்தால் கண்டிப்பாக இல்லை என்பதுதான் பதிலாக உள்ளது. சொல்ல போனால் இன்னும் சிறப்பாக மாறியிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அமெரிக்காவில் பணவீக்கம் வந்தால் தங்கம் விலை அதிகரிக்கவே செய்யும். அமெரிக்காவில் ஏற்கனவே பணவீக்கம் சற்று அதிகரித்துள்ளது. இருப்பினும் அது ஒரு முறை மட்டும் ஏற்பட்ட பணவீக்கமா இல்லை நிரந்தர பணவீக்கமா என்பதை ஆய்வு செய்ய போவதாக அந்த நாட்டின் பெடரல் வங்கி தலைவர் ஜெரோம் பவல் கூறியிருக்கிறார். என்னை பொறுத்தவரை அது நிரந்தர பணவீக்கம் என்றே நினைக்கிறேன். இதனால் அமெரிக்காவில் விலைவாசி அதிகரித்துக் கொண்டே போகும். மேலும் வெளிநாட்டினரையும் ட்ரம்ப் அரசு துரத்தி வருவதால் தொழிலாளர்களுக்கு செலவழிக்கும் தொகையும் அதிகரிக்கும். இது போன்ற காரணங்களால் அமெரிக்காவில் பணவீக்கம் அதிகரிக்கும். இந்த காலாண்டிலேயே பணவீக்கம் வந்துவிடும். ஆனால் அதனால் நமக்கு பெரிய அளவு பாதிப்பு தெரியாது. அடுத்த மூன்று மாதங்களுக்கு பிறகே இதன் உண்மையான பாதிப்பு தெரிய வரும். அதாவது ஜூன் அல்லது ஜூலை மாதம்தான் ட்ரம்ப் வரியால் என்ன பாதிப்பு என்பதே நமக்கு தெரிய வரும். அதுவரை தங்கம் விலை குறைந்தால் சந்தோஷம்தான். அதே நேரம் மே ஜூனில் இது விஸ்வரூபம் எடுக்கவும் வாய்ப்பிருக்கிறது. மார்ச் மாதத்தின் அமெரிக்க ஜிடிபி அப்போதுதான் தெரிய வரும். அமெரிக்க பொருளாதாரம் நல்ல நிலையில் இருந்தால் பிரச்சனை இல்லை. அதே நேரம் பணவீக்கம் ரொம்பவே அதிகரித்தால் நிலைமையை சமாளிக்க வட்டி விகிதத்தை அமெரிக்க மத்திய வங்கி உயர்த்துவார்கள். அதுதான் தங்கத்திற்கு பிரச்சனை. இருப்பினும் நீண்ட காலம் அதிக வட்டியுடன் அமெரிக்க பொருளாதாரம் தாங்காது. சீக்கிரமே வட்டியை குறைப்பார். அது தங்கத்திற்கு பாசிட்டிவ் தான். மேலும் வர்த்தக போரால் ஏற்கனவே சீனா தனது அந்நிய செலாவணியை விற்று தங்க கையிருப்பை அதிகரித்து வருகிறது. ரஷ்யாவும் இதைத்தான் ஆரம்பித்து விட்டது. மெல்ல மெல்ல மற்ற நாடுகளும் தங்கத்தின் மீதான இருப்பை அதிகரிக்கும். இதுவும் முக்கியமானது. எனவே தங்கம் விலை ஓவராக வீழாது என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இவ்வாறு கூறியிருக்கிறார் anand srinivasan. இந்த தங்கம் விலை சரிவு குறித்து தங்க நகை வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் சலானி தனியார் ஊடகத்திற்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், வரும் காலங்களில் தங்கம் விலை அதிகரிக்கவே அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. விலை குறைவதற்கு வாய்ப்புகள் குறைவு என கூறியிருக்கிறார் சலானி. அப்படி பார்த்தால் விலை சரிவில் இருக்கும் போதே தங்கத்தை வாங்கி வைத்து விடுவது முதலீட்டுக்கு கை கொடுக்கும் என்கிறார்கள் பொருளாதார வல்லுநர்கள். பொதுவாகவே உலகளாவிய சந்தை சரிவுகளின் போது தங்கத்தில் அதிக அளவில் முதலீடு செய்வது வழக்கம். இதை இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கொரோனா காலத்திலும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சர்வதேச நிதியியல் நெருக்கடி காலத்திலும் பார்த்திருக்கிறோம். ஆனால் தற்போது நிலைமை முற்றிலும் மாறுபட்டதாக உள்ளது. தற்போதைய பொருளாதார சூழ்நிலையில் அனைத்து முதலீட்டு பிரிவிலும் சரிவு ஏற்பட்டிருக்கும் வேளையில் பெரும் முதலீட்டாளர்கள் தங்கத்தில் செய்த முதலீட்டை பணமாக்க முடிவு செய்ததன் விளைவுதான் தற்போதைய விலை சரிவுக்கு முக்கிய காரணம். பிற முதலீடுகளில் ஏற்படும் சரிவை ஈடு செய்ய தங்கத்தை விற்று லாபம் பார்க்க முயற்சிக்கிறார்கள். இதுதான் தங்கத்தின் விலையை தற்போது குறைத்திருக்கிறது. சீனா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தோடு வர்த்தக மோதல்களை அதிகரித்து புதிய வரிகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறது அமெரிக்கா. இது உலகளாவிய பொருளாதாரத்தில் மந்தநிலை அச்சுறுத்தலை ஏற்படுத்தி முதலீட்டாளர்களை தங்கத்தை விற்று பணத்தை திரும்ப பெற தூண்டியிருக்கிறது. வர்த்தக சவால்கள் மற்றும் வரிகள் காரணமாக உலகளாவிய பொருளாதார வளர்ச்சி மந்தமாகும் என்ற ஒரு பயம் இருக்கிறது. இதுதான் முதலீட்டாளர்களை தங்கத்தை விற்று பாதுகாப்பான முதலீடுகளை தேட தூண்டுகிறது. சில நிபுணர்கள் தங்கத்தின் விலை குறைவாக இருப்பது முதலீட்டுக்கு நல்ல வாய்ப்பு என கருதுகிறார்கள். வர்த்தக மோதல்கள் மற்றும் பொருளாதார மந்தநிலை அச்சுறுத்தல்கள் நீடித்தால் தங்கத்தின் மீதான தேவை மீண்டும் அதிகரிக்கலாம். தங்கத்தின் விலை சரிவுக்கு பல காரணங்கள் உள்ளன. அதில் முதலீட்டாளர்களின் நிதி திரும்ப பெறுதல், அமெரிக்காவின் வர்த்தக வரிகள் மற்றும் பொருளாதார மந்தநிலை அச்சுறுத்தல் ஆகியவைதான் முக்கியமானவை. முதலீட்டாளர்கள் சந்தை நிலைமைகளை கவனித்து தங்கத்தில் முதலீடு செய்வதற்கு முன்பு நிபுணர்களின் ஆலோசனைகளை பெறுவது நல்லது.